அதை விட ஃபேமஸா பாடுவனே. இது என்ன பெரிய கம்பசித்திரமா?
அதை விட்டு ஃபேமஸ்.
ஆமா, என்ன சுத்தி பிடிச்சிங்க?
நான் அஞ்சு.
அஞ்சு பிடிச்சிங்களா?
ஆமா.
அப்ப பிடிங்க. இப்ப பாட போறீங்க. அடிக்கோடி அருவி கொட்டுதே. எப்படி எப்படி அடிக்கோடி அருவி கொட்டுதே அடி கொம்மால.
என்ன என்னடி பாட்டு பாடுற?
போடுவேன், நீ என்ன கையை மட்டும் ஓங்குற?
ஏங்க
அவர் பாவம், நான் இழுத்துட்டு வச்சுட்டு அவர் தம்பி தாங்குவேன். இவரெல்லாம் பாவம் காலம் போன காலத்துல.
இப்படிதாங்க எங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப நாளா புள்ளே இல்லை தெரியுமா? அவங்க ஏறாத இடமே இல்லை, கோயில் கோயிலா. கடைசியா ஒரு ஊருக்கு போனாங்க. அங்கதான் புள்ள வைக்கிற மிஷின் கிடைக்காம திருப்பதிக்கு போனாங்க.
என்னது? திருப்பதிக்கா?
திருப்பதிக்கு போய் ஏழு மலை தாண்டி ஏழாவது மலையில திருப்பதி மலையான வேண்டிட்டு
போய்
திருப்பதி பிள்ளையா கொடுத்தாரு.
கீழே நின்னு தெரு தெருவா சுத்தி பார்த்தாங்க, மிஷின் காணோம். அப்புறம் ஒரு இடத்துல குய்யோ முறைன்னு அழுதுட்டு இருக்கும்போது ஒருத்தர் இத்தா தண்டிக்கு தாடி வச்சுட்டு இருந்தாரு.
குய்யோ முறை என்னது தாடி?
எங்க மாமன் புடுக்கு சாமியார்.
என்னது உடுக்கு.
உடுக்கு உடுக்கு மாமன் என்ன உடுக்க கவுத்து வச்சிருக்காரு.
அடிப்பார், விண்டு விண்டுன்னு அடிப்பார். அண்ணே எடுத்து எடுத்து அடிக்கணே, விண்டு விண்டு அடிக்கணே, விண்டு விண்டுன்னு அடிக்கணும்.
துடுக்கு துடுக்குன்னு அடிப்பாரா? எங்க அடிக்க பாப்பா? பாத்தியா, கோத்தாங்கம்மா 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 என்ன சொன்னேன்னா கிடு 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 புடுக்கு புடுக்கு புடுக்குங்குது. இருக்கட்டும் புடுக்கு. இப்படி அடிச்சிட்டு இருக்கும்போது எங்க அம்மா கூப்பிட்டு ஏன் அழுவுற, எதுக்கு அழுவுறீங்கன்னு கேட்டாங்க.
அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது
இந்த மாதிரி புள்ளியே இல்லைன்னு சொன்னோன்னு எங்க அம்மா மட்டும் பூஜை ரூம்குள்ள கூட்டிட்டு போயிட்டார். ம் தெரியல.
எதுக்குப்பா?
எங்க அப்பா படிக்கட்டுலயே உட்கார்ந்துருந்தாரு. எங்க அம்மாவும் இந்த உடுக்கு சாமியாரும் வாங்க வாங்க அடிச்சாங்க.
என்னது உடுக்க?
உடுக்க உடுக்க அடிச்சப்புறம் நான் எப்படி பிறந்தேன், ஏன் பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன்ட்டு அடுத்த வருஷம் சொல்றேன்.
ஏன் பிறந்த? சரி.
நல்லா ஜாலியா சந்தோஷமா இருந்தீங்களா? ஜோரா ஜோரா கைத்தட்டி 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 உற்சாகப்படுத்துங்க. ஆமா, ஒரு ஆம்பளை புள்ள பொம்பளை கட்ட போட்டு உங்க பக்கத்துல எல்லாம் வந்து உட்காந்தேன். ஏத்துக்கிட்டீங்க இல்லையா? ஆனா நம்மளை விட அன்பானவங்க, அறிவானவங்க, புத்திசாலிங்க. நான் என்னதான் இல்ல வேற நான் யாச்ச என்னதான் இருந்தாலும் ஆம்பளை புள்ள பொம்பளை கட்ட போட்டா ஒரு மாதிரியா நினைப்பீங்க இல்லையா? ஆனா நம்மளை விட அன்பானவங்க, அறிவானவங்க, புத்திசாலிங்க. அவங்க கட்ட போட்டு எங்களை மாதிரி நிறைய கலைஞர்கள் வாழ்றோம், சம்பாதிக்கிறோம். அதனால அன்பும் ஆதரவும் தாருங்கள். திருநங்கைகளுக்காக ஜோரா ஜோரா கைத்தட்டி என்றுமே அன்பும் ஆதரவும் தாருங்கள் என்பதை அன்போடு அன்போடு தெரிவித்து.